நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. அவங்க அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருந்திருப்பாங்க. அவருடைய பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஆடம்பரமா வாழ்க்கையை நடத்தியிருப்பாங்க சார். ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து உலக இன்பங்களை எல்லாம் அனுபவித்து மொத்த சொத்தையும் இழந்து நிற்பாங்க. பரிதாபமா இருக்கும் அவங்களுடைய நிலைமை பார்த்தீங்கன்னாக்கா. மிகப்பெரிய செல்வந்த வீட்டு குடும்பம் அவங்க. அதாவது ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு சொல்ற பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவர்கள் சீரழிந்து சின்னாபின்னமானவர்கள் ஏராளம் ஏராளம் சார். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏன் சார் வருது ஒரு மனிதனுக்கு? எல்லாம் கிரகங்கள் ஆட்டி படைக்கும் வேலைகள் தான் சார் இதெல்லாம். அந்த தசா காலம் வந்ததுன்னா எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுத்து கெடுக்கணுன்றதும் அந்த தசா காலம் தான் நிர்ணயம் பண்ணும். ஏனென்றால் இவர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்துகிட்டே இருக்கு, நாம எல்லாம் வாழ்க்கையில ஸ்டாண்டர்ட் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய பணத்தை எல்லாம் இழந்து எப்படி இழப்பாங்க தெரியுங்களா? அவர்கள் உலக இன்பங்களை அனுபவித்து உலக போகத்துக்கும் மோகத்துக்கும் அடிமையாகி மொத்த சொத்தையும் இழந்து பணத்தையும் இழந்து கடைசி காலகட்டத்துல அந்த தசா காலம் முடிய சொல்ல மிகப்பெரிய சொல்லுன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு மிக வேதனைக்குள்ளாவார்கள் சார். அப்ப இப்படிப்பட்ட நிகழ்வு எதற்காக நடக்கிறது என்றால் இவர்கள் போன பிறவியில் செய்த கர்ம வினையினுடைய நிகழ்வு தான். போன பிறவியில் இவர்கள் செய்த கர்ம பலன் தான் சார் எல்லாமே. இப்படி அனுபவித்து இப்படி இழக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் யாராலையும் மாத்தவே முடியாது சார். பிரம்மனே வந்தா கூட மாத்தவே முடியாது இதெல்லாம். இப்படி அனுபவித்து இப்படி சீரழிக்கு இப்படி சீரழிந்து சின்னாபின்னமாக்கப்பட வேண்டும் என்பது ரூல். அப்போ இந்த கிரகத்தினுடைய அமைவு எதனால் ஏற்படுகிறது என்றால் சார், ஒரு ஜாதக கட்டத்துல ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன் சுக்கிரன் சார், போகத்துக்கு சொந்தக்காரன் ராகு. சுக்கிரனும் போகத்துக்கு சொந்தக்காரன் தான். அப்ப இந்த சுக்கிரன் ராகு இணைவு இருந்தா மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை கொடுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி. அப்ப இது எழுதப்பட்ட விதினா இந்த வாழ்க்கையை போகத்தையும் மோகத்தையும் அனுபவித்து விட்டு கடைசியில் சீரழிக்கப்பட வேண்டும் என்பதும் எழுதப்பட்டதுதான். அப்ப இந்த சுக்கிரன் ராகு இணைவு பெற்றால் மிகப்பெரிய யோகத்தை, கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கும் இல்லையா? கண்டிப்பாக கொடுக்கும் சார். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையவே கிடையாது. சுக்கிரன் ராகு இணைவு பெற்றிருந்தா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வர தர வரிசையில் இடம் பெறுவார்கள். ஆனா அந்த அந்த யோகம் கடைசி வரை நிலைக்குமா அப்படின்றது நம்ம அந்த ஜாதகத்தை ஆராய்ந்து பண்ணி தான் சொல்லணும். அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னு வைங்களேன், அந்த சுக்கிரன் ராகு இணை பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். உலக இன்பங்களையும் உலக மோகத்தையும் அனுபவித்து உலகத்துல என்னென்ன இன்பங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி இவர்களுக்கு. இதை மொத்தத்தையும் அனுபவித்து கடைசியில் மொத்தத்தையும் இழக்கணுன்றது ரூல் இருக்குதுல. அப்ப இழக்கக்கூடாது. இந்த சுக்கிரன் ராகு இணைவு பெற்று உலக இன்பங்களை அனுபவித்தாலும் இழக்கக்கூடாது என்பது இருக்கு. உலக இன்பங்களை அனுபவித்து இழந்து சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்படுவதும் இருக்கு சார். இதுல எல்லா ஜோதிடர்களும் சொல்றாங்க, சுக்கிரன் ராகு இணை பெற்றால் அற்புதமான யோகத்தை கொடுக்கும், நிச்சயம் கொடுக்கும், உண்மை, இது நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதக கட்டத்தில் எந்த அளவுக்கு நிர்ணயிக்கப்பட்டுகிறது அதனுடைய இணைவுன்றது தெரியணும் சார். இப்போ ரிஷப லக்னம் எடுத்துங்க, ரிஷப லக்னத்துல ரிஷப லக்னம் ரிஷப ராசி எடுத்துங்க, ரிஷப ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கூடவே ராகு அமர்வு பெற்றிருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். இது எழுதப்பட்ட விதிதான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார், ராகுவுடன் இணைந்த கிரகம், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி பெற்று எந்த விதத்திலையும் கெடாமல் இருக்கிறார் சார். கண்டிப்பா மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும். ஆனால் இதனுடைய இணைவு எப்படி தெரியுங்களா இருக்கணும்? ஒரு பத்து டிகிரி பன்னெண்டு டிகிரிக்கு மேல இருந்ததுன்னா யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார். இதே இந்த சுக்கிரன் ராகுவும் ஒரு ஆறு டிகிரியோ ஏழு டிகிரி எட்டு டிகிரி ஒன்பது டிகிரி பத்து டிகிரிக்குள்ள இருந்ததுன்னா நிச்சயம் வீழ்ச்சியை கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். அந்த சுக்கிரன் ராகு போகத்தையும் மோகத்தையும் மோகத்தையும் கொடுத்து ஆடம்பர கார், வீடு, பங்களா, வாசல், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லா செல்வங்களையும் வசதி வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியதான் இந்த சுக்கிரன் ராகு. இந்த சுக்கிரன் ராகு இணைவு பெற்று யார் ஒருவருக்கு வந்து இந்த தசாகால ராகு தசை வருதோ இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அப்போ ஒரு பத்து டிகிரிக்குள்ள இணைவு வந்து ஒரு ஜாதக கட்டத்துல சுக்கிரன் ராகு இணைவு பெற்றிருந்தா போகத்தையும் கொடுத்து அந்த போகத்து மூலமாவே செலவு பண்ண வச்சிடும் சார். இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகத்தையும் பணத்தையும் உலக இன்பங்களுக்காகவும் பெண்களுக்காகவும் செலவு பட்டு செலவு பண்ணியே இவர்களுடைய அந்த அந்த யோகத்தை வந்து இவர்களே நிர்மூலமாக்கி விடுவார்கள். எனவே இந்த சுக்கிரன் ராகு எந்த அளவுக்கு எந்த எந்த டிஸ்டன்ஸ்ல அது வந்து இணைவு பெற்றிருக்குதுன்னு பார்க்கணும். அந்த இணைவு பெற்ற ஜாதகர்கள் மோஸ்ட்லி சுக்கிரன் ராகு இணைவு பெற்றிருந்தாலே சார் காமத்தை தூண்டி தூண்டி விடும் சார். உலக இன்பங்களை அனுபவிக்க தூண்டிவிடும். அதனால்தான் இந்த சுக்ரன் ராகு இணைவு பெற சொல்ல கண்டிப்பாக இதுல வந்து இவர்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும். இவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரலன்னா இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய யோகத்தை இவர்கள் உலக இன்பங்களுக்காகவும் மோகத்துக்காகவுமே மொத்த பணத்தை இழந்து நிற்பாங்க. அதனால்தான் இந்த சுக்ரன் ராகு இணைவு வந்து ஒரு மோசமான விளைவையும் ஏற்படுத்தும். அப்ப மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடாதுன்னா இந்த ஒரு பத்து டிகிரிக்கு மேல பன்னெண்டு டிகிரிக்கு மேல இணைவு பெற்றிருக்கணும். அல்லது அந்த சுக்ரன் ராகுவை குரு பார்க்கணும் சார். சுக்ரன் ராகு இணைவு பெற்ற ஒரு ஜாதக கட்டத்துல அந்த மன்னவன் பொன்னவன் சொல்றோம் இல்லையா, குரு, அந்த குரு நேரடி பார்வை பார்த்தாருனாக்கா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுக்ரன் ராகு இணைவு பெற்று குரு பார்வை பெற்ற ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இணைவு மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை கொடுக்கும் சார். எந்த விதத்திலும் இவர்களுக்கு இந்த யோகம் பங்கப்படவே படாது. இவர்கள் சம்பாதிக்கும் அனைத்தும் நிலைத்து நிற்கும், அடுத்த தலைமுறைக்கு நிற்கும் அர்த்தம். குரு பார்வையுடன் உள்ள ராகு குறைவில்லா ராகுன்னு சொல்றோம். அப்ப குரு பார்த்த ராகு சுக்கிரனுடன் இணைந்து இருந்தாலும் குரு பார்வையில் இருந்தா குறைவில்லா ராகு எந்த விதத்திலும் இவர்களுக்கு குறைவுபடாத ஒரு அற்புதமான அதிசயமான மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். இதுலயும் இன்னும் லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் நிச்சயம் இவர்கள் கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பார்கள் சார். அப்ப இந்த சுக்ரன் ராகு எந்தெந்த கட்டத்தில் இணைவுபட்டுதான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, துலாம் துலாம் ராசி, மகரம் ராசி அண்டு கும்பம் ராசி. இந்த ராசிகளில் சுக்ரன் ராகு இணைவு பெற்றிருந்தால் இதெல்லாம் வந்து சுக்கிரனியை சேர்ந்தவர்கள். இந்த இடங்களில் சுக்ரன் ராகு இணைவு பெற்று குரு பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும். இவர்களுக்கு எந்த விதத்திலையும் வந்து குறைவில்லாத ராகு அற்புதமான கோட்டீஸ்வர தரவரிசையில் கண்டிப்பாக இடம் பிடிப்பார்கள் சார். குரு இவர்களை பார்க்கல என்றால் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கொடுக்கும். உலக இன்பங்களை அனுபவித்திற்காகவே இவர்கள் கொடுக்கக்கூடிய யோகத்தை மொத்தமா வந்து நிர்மூலமாக்கப்படுவார்கள் இவர்களாலேயே சார். இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்று மீன ராசியில் இருக்குன்னு வைங்க, ராகு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்காரு. கன்னி ராசியில் அமர்ந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் கூட கேது இருப்பார் இல்லையா? அப்போ அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு பார்க்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை முதல் தர வரிசையில் நிச்சயம் கொடுப்பார்கள் சார். இன்னும் இதுல வந்து குரு அந்த ரிஷப ராசியில அமர்ந்து ராகுவையும் பார்த்துட்டாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இவர்கள். அல்லது சுக்கிரனோடவே குரு ஆட்சி பெற்று நேரடி பார்வை அந்த ராகுவை பார்த்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த சுக்கிரன் ராகு இணை பெற்ற ஜாதகர்கள். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தா சுக்கிரன் ராகு எந்த விதத்திலும் வந்து இவர்களுக்கு வீழ்ச்சியை கொடுக்காது சார். அதற்கடுத்து பாருங்க, துலாம் ராசியில் சுக்கிரன் ராகு இணை பெற்றிருந்தாலும் மீன ராசி ரிஷப ராசியில் இணைவு பெற்றிருந்தாலும், மிதுன ராசியில் இணைவு பெற்றிருந்தாலும், கன்னி ராசியில் சுக்ரன் ராகு இணைவு பெற்றிருந்தாலும், துலா ராசியில் சுக்ரன் ராகு இணைவு பெற்றிருந்தாலும், மகர ராசியில் சுக்ரன் ராகு இணைவு பெற்றிருந்தாலும், கும்ப ராசியில் சுக்ரன் ராகு இணைவு பெற்றிருந்தாலும் குரு பார்வையுடன் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். குரு பார்வை இல்லை என்றால் கண்டிப்பாக இவர்களுக்கு காமத்தையும் போகத்தையும் நிச்சயம் இந்த கிரகங்கள் ராகு சுக்கிரனும் தூண்டி தூண்டி விட்டு மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுக்கும் என்பதை மறக்கவே கூடாது. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இந்த சுக்ரன் ராகு இணைவு பெற்று குரு பார்வை இல்லாத ஒரு ராகு தசை வருதுனாக்கா நீங்கள் கண்டிப்பாக எந்த விதமான மோகத்திற்கும் எந்த விதமான மோகத்திற்கும் போகத்திற்கும் அடிமையாக கூடாது. இந்த போகத்திற்கும் மோகத்திற்கும் அடிமையாகினீர்கள் என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகம் நிர்மூலமாக்கப்படும் சார். கொடுக்கும் யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். சுக்ரன் ராகு இணைப்பட்டதால் யோகத்தை அளவுக்கு அதிகமா கொடுக்கும். அளவுக்கு அதிகமா போகத்தையும் வந்து அனுபவிக்கிறது தூண்டி விடும் சார். அதனால்தான் பெண்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சுக்ரன் ராகு இணைவு பெற்றிருந்தால் கவனமாக இவர்கள் வாழ்க்கை நடத்த வேண்டும். அந்த ராகு தசையில் ராகு தசையில இந்த சுக்ரன் ராகு இணைவு பெற்று ராகு தசை வரும் காலங்களில் இவர்கள் மனக்கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்தார்களே என்றால் மிகப்பெரிய வளர்ச்சி சார். மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வளர்ச்சி, எந்த விதத்திலும் உங்களுக்கு குறை சொல்லாத ஒரு வாழ்க்கை, குறைவே இல்லாத ஒரு யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல சுக்ரன் ராகு நான் சொல்லும் விதிப்படி அமர்ந்து உங்களுக்கு இந்த ராகு தசை வரும் காலங்களில் நிச்சயமாக குறைவில்லாத ராகு அற்புதமான பலன்களை கோட்டீஸ்வர தரவரிசையில் வீடு, மனை, வண்டி, வாகனம், சாதாரணமான வண்டி வாகனம் கிடையாது சார், ஆடம்பர கார், ஆடம்பர வண்டி, ஆடம்பர பங்களா எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் நிச்சயம் வாரி வழங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணீங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.